Taste Daily. Taste the Daily.
இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
முஸ்லிமுக்கு எதிராக பேசிட்டார் அவரு.
பேசிட்டு இப்ப பேசலைங்கிறது வந்து இது அவருடைய சித்தாந்தம்.
டைம் பீயிங் சேஞ்சஸ் தானே தவிர இன்டென்ஷன் எதுவும் கிடையாது.
பிரதமராக இருக்கிறவர் வந்து இந்த அளவுக்கு கேவலமாக வந்து அந்த ஸ்பீச் கொடுத்துருக்க மாட்டார்.
சுப்ரீம் கோர்ட்ல ஒரு வழக்கு வருது, அதற்காக வேண்டிதான் அந்த மாதிரி பேசியிருக்காரு.
அவர் உண்மையிலுமே பொது வாழ்க்கை தகுதியற்றவர். இந்த முஸ்லீம் பிரிச்சு பார்க்குறாரு.
வேற வழி இல்லை, தோல்வி பயத்தில் அவங்க பேச வேண்டிய கட்டாயத்துக்கு வந்திருக்காங்க.
என்னது, முஸ்லிம்களுக்கு எதிராக நான் பேசினேனா அப்படின்னு நான் சொல்லலைங்க, பிரதமர் மோடி சொல்லியிருக்காரு. இதை பற்றி மக்கள் என்ன நினைக்கிறார்கள் என்று கருத்து கேட்கலாம் வாங்க.
இது வந்து அவர் பேசுறதோ பேசலையோ அது ஒரு பக்கம் இருக்கட்டும், இது வந்து ஆர்எஸ்எஸ் உடைய சித்தாந்தம். அந்த வழியில வந்தவர் அவர்கள் காந்தியடிகளை சுட்டு கொன்று அதிலே குளிர் காய்ந்த அந்த ரத்தத்தை பார்த்து வந்தவர்கள். அவர்களை உண்மைவாதிகளாக இருப்பார்கள் என்று எப்படி நாம் ஏன் நம்ப வேண்டும்? அப்புறம் அவர் வந்து இஸ்லாமியர்களை பற்றி பேசலை, முஸ்லீம்களை பற்றி பேசலை, அதெல்லாம் நிறையா பேசிட்டார். அவர் பேசிட்டு இப்போ பேசலைங்கிறது வந்து இது அவருடைய சித்தாந்தம்.
என்ன பேசியிருக்காரு இஸ்லாமியர்களுக்கு எதிராக?
அதாவது ஊடுருவல் ஊ மன்மோகன் சிங் வந்து ஒரு கருத்தை சொன்னார். மன்மோகன் சிங் சொன்ன கருத்துக்கு இவர் வந்து அதை திருச்சி எப்படி பேசுறாருன்னா, ஆமா ஆமா எல்லாம் ஊடுருவல்வாதிகளுக்கு திரு எல்லாத்தையும் எடுத்து கொடுத்து விடுவார்கள், அவர்கள் எல்லாம் அதிகமாக பிள்ளை பெற்றுக்கொள்பவர்கள், இப்படியெல்லாம் இந்த மாதிரி சில விமர்சனங்கள்லாம் வச்சிருக்கிறார். இது அவருடைய கருத்துன்னு மட்டும் இல்லை, இது அந்த அமைப்பினுடைய கருத்து. அந்த அமைப்பினுடைய கருத்து இப்போ வந்து அவர் வந்து திருச்சி மாற்றி பேசுறாரு, அப்படியெல்லாம் இல்லைன்னு சொல்றாரு. அது அது ஒரு உண்மையான பொய். அது அவர் பேசுறது. எப்போவே அவர் வந்து பொதுவாக தகுதி இல்லாதவர் ஆயிட்டார் குஜராத்தில் இருக்கும் பொழுதே. ஆமாம், எப்போ அந்த கலவரங்கள்லாம் நடந்தது அதெல்லாம் உங்களுக்கே தெரியும். அப்போவே அவர் வந்து பொது வாழ்க்கைக்கு தகுதி இல்லாதவர் ஆகிவிட்டார்.
அப்படி இல்லை, அவரோட பாயிண்ட் ஆஃப் வியூல வந்துட்டு அந்த டைம் அவருக்கு அது தப்பா பட்டிருக்கலாம். பட் இப்போ வந்து காமனா வந்து அஸ் அ ஒரு பிஎம்மா யோசிக்கும் போது டைம் பீயிங் சேஞ்சஸ் தானே தவிர இன்டென்ஷன் எதுவும் கிடையாது, அவ்வளவுதான்.
அவர் என்ன பேசுனா கேட்டதே இல்லையாப்பா. கேட்டுதான் பரவாயில்ல சொல்லலாம், நம்ம எதுவும் கேட்டது கிடையாது இது வரைக்கும். அவர் என்ன பேச எது பேசுறான்ட்டு பிடிக்கிறவங்களும் கேட்கலாம், நம்மளுக்கு பிடிக்காத அவரை பற்றி என்ன பண்ண கேட்டது? நம்மளுக்கெல்லாம் பிடிக்கவே பிடிக்காது மோடி, பிடிக்காது அவ்வளோதான். எல்லாரும் பண்ணுறாரு, ஒன்றுமே பண்ண மாட்டேன்றாரு, சும்மா வராரு போறாரு. தமிழ்நாட்டுக்கு என்ன பண்ணிக்கிறாரு சொல்லும் பார்க்கலாம்.
அதனால அவரோட பேச்சை நீங்க கேட்கறது இல்லைன்றீங்க?
நான் கேட்கறதே கிடையாது எதுவுமே. மீட்டிங் கீட்டிங் போட டிவிலோட நான் பார்க்கறது கிடையாது, கொள்றது கிடையாது.
எப்பவுமே பிஜேபி கவர்மெண்ட் எல்லா மத மற்ற மதத்துக்கு எதிராக தான் இருக்குது.
இது ஜென்ரிக்கான விஷயம் விஷயம். இதில் யாரும் சொல்கிறதுக்கு நான் மட்டும் சொல்ல, எல்லாருமே தான் சொல்லுவாங்க. இதெல்லாம் ரொம்ப பொய்யான கதை, மக்களை ஏமாத்துற விஷயம்.
ஆனால் அது மாதிரி அவர் பேசியிருக்க மாட்டார். ஏன்னா அவர் வந்து ஒரு பிரதமராக இருக்கிறவர் வந்து இந் இந்த அளவுக்கு கேவலமாக வந்து அந்த ஸ்பீச் கொடுத்துருக்க மாட்டார் நான் நினைக்கிறேன். புரியுதுங்களா? ஏன்னா மூணு தடவை, இப்போ ரெண்டு தடவை வந்துட்டார், இப்போ மூணாவது தடவை வர போகிறேன்ற முனைப்பில் இருக்கும்போது இந்த வேர்டை பிரயோகிச்சா அவருக்கு வந்து ஓட்டு கிடைக்காது, அவங்க முஸ்லீமோட ஆதரவு பெற முடியாது அப்படின்றது அவருக்கு தெரியும். அப்படி இருக்கும்போது எப்படி அவர் பேசுவார்?
சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு வழக்கு வருது, அதற்காக வேண்டி தான் அந்த மாதிரி பேசியிருக்காரு. அதாவது சுப்ரீம் கோர்ட்டில் முஸ்லீம்களுக்கு எதிராக வந்து வெறுப்பு பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கிறாருங்கிறதுக்காக வேண்டி ஒரு ஹியரிங் வருது, அதை விசாரணைக்கு எடுக்க போகிறாங்க. அந்த இதற்காக வேண்டி தான் இப்போ ஒரு பேசுகிறாரு. அதாவது ஒரு ட்ராமா, ஒரு நாடகமாக தான் ஆடுறாரு. முஸ்லீம்களுக்கு ஆதரவு முஸ்லீம்களுக்கு ஆதரவாக எந்த ஒன்றையுமே அவர் செய்யலை. இது வந்து வெறுப்பு பிரச்சாரத்தை தேர்தல் ஆணையத்திற்காக வேண்டி மூடி மறைக்கிறதுக்காக வேண்டி அவர் வந்து இந்த இதை செய்கிறார். சொல்லு
என்ன பேசியிருக்காரு முஸ்லிம்களுக்கு எதிராக?
அதிக பிள்ளையை பெற்றுக் கொள்ளக்கூடியவங்கன்னு சொல்லி பேசியிருக்கிறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா முஸ்லீம்களுடைய ச இந்துக்களுடைய எடுத்து சொத்தை எடுத்து முஸ்லீம்களுக்கு கொடுக்க போகிறான்னு இந்த மாதிரி வெறுப்பு பிரச்சாரம் பேசியிருக்கிறாரு. இது போன்ற நிறைய பண்ணியிருக்கிறாரு அவர்.
இல்லை, அவர் முஸ்லீம்னு சொல்லல இல்லையா? அவர்
ஹைட்டானா எல்லாத்துக்கும் தெரியும் இது முஸ்லீம்கள் தான் பேசுகிறாருன்னு.
முஸ்லீம் இந்துன்னு பிரித்து பார்க்கல, நான் என்னைக்குமே நான் பிரித்து பார்த்ததில்ல. அப்படி பிரித்து பார்த்திருந்தாலும் நான் பொது வாழ்க்கைக்கே தகுதி இல்லாதவன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. எப்படி பார்க்குறீங்க?
இது வரைக்கும் பிரித்து பார்க்குறாரு.
அவர் பிரித்து பார்க்குறாரா இந்து முஸ்லீம்?
பிரித்து வெளிப்படையாகவே தெரியுது, இந்து முஸ்லீம்னு வெளிப்படையாகவே பிரித்து பார்க்குறது தான் தெரியுது. அப்படி பிரித்து பார்க்கலன்னு சொன்னாக்கா அவங்க போன ஆட்சியில் எந்த கேபினெட்டுமே கிடையாது, மினிஸ்டருமே கிடையாது. முஸ்லீம்களை வரக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டியே அவங்க வந்து திட்டமிட்டு சதி பண்ணுறாங்க.
இல்ல, அவர் ஏற்கனவே சொல்லிட்டாங்க, முஸ்லீமுக்கு எதிராக பேசிட்டாரு அவரு. இப்ப திருப்பி ஓட்டுக்கோசரம் பேசுறேன் அப்படின்னா அது மன்னிக்க முடியாது. நம்ம என்னால மன்னிக்க முடியாது, எங்கனால இல்லை, எங்க ஜென்மத்துல மன்னிக்க முடியாது. எங்க ஓட்டு மோடி கிடையாது. ஆனா இது வரைக்கும் மோடிக்கு தான் ஓட்டு போகுது. உங்க ஓட்டு மோடியானே? உங்க ஓட்டு மோடிக்கானே தானே? யோவானே, உங்க ஓட்டு மோடிக்கா? எவன் ஓட்டு மோடி கிடையாது. அப்ப மூட்டை ஓடிக்கு மட்டும் மூடி போகுது.
இந்த இன்றைய பிரதமர் நாளை சாதாரண மனிதன். முஸ்லிம் ஹிந்து ஹிந்துவை முஸ்லிம் கிறிஸ்தவரிலிருந்து பிரித்து பார்க்கிறார் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. நாட்டை நாட் வருங்காலத்தில் நாட்டில் பெரிய கலவரம் தூண்டுகிறார், இன்னும் மறைமுகமாக தூண்டுகிறார். அமித்ஷாவினுடைய உதவியோடு பெரிய கலவரத்தை தூண்டுவதாக நான் நினைக்கிறேன். முஸ்லீம்க்கு எதிராக பேசுகிறார். Not only Muslim but also Christian.
என்ன பேசியிருக்காரு முஸ்லீமுக்கு எதிராக?
அதாவது இந்த இந்துக்கள் சொத்தெல்லாம் பிடுங்கி ராகுல் காந்தி ஆட்சிக்கு வந்தால் சொத்துக்கெல்லாம் பிடுங்கி முஸ்லீம்கிட்ட கொடுத்துருவாங்க.
அப்படி வார்த்தையை பயன்படுத்தல.
இல்லை, அவர் சொன்னது உண்மை. அவர் உண்மையிலும் பொது வாழ்க்கை தகுதியற்றவர். இந்து முஸ்லீம் பிரித்து பார்க்குறார். ஒரு பிரதம பிரதம பிரதமருக்கு பொது மனுஷன், எல்லா மதத்துக்கும் பொதுவானவர். அப்படி பிரித்து பேசுகிறார். அது பேசக்கூடாது.
முழுக்க முழுக்க சமுதாய விரோத கருத்துக்களை முஸ்லீம்கள் மேலே பாயிறது அப்படின்ற விஷயங்களை வந்து வழக்கமான மோடி வந்து வச்சிருக்காரு. அடிப்படையில் வந்து காஷ்மீரை வந்து சிதைச்சதுலேருந்து எல்லாமே வந்து இந்த மோடி ஆட்சியில் நடந்தது இஸ்லாமியர்களுக்கு விரோதமானதான். சிஏஏ சட்டம், குடியுரிமை சட்டம் இப்படி கொண்டு வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து எல்லா விஷயத்தையுமே வந்து இஸ்லாமியர்களுக்கு சிறுபான்மையர்களுக்கு எதிராக தான் பயன்படுத்துறாரு. முஸ்லீம்களை பற்றி பேசுறதில்ல, முஸ்லீம்களுக்கு எதிரான செயல்படுறதில்லைன்ற மோடி சொல்றது ரொம்ப ரொம்ப மிக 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 அப்பட்டமான பொய். அது சாதாரண ஜனங்களுக்கு எல்லாருக்குமே புரியும். இது வந்து வெளி வேற வழி இல்லை, தோல்வி பயத்தில் அவங்க பேச வேண்டிய கட்டாயத்துக்கு வந்திருக்காங்க. இப்போது மக்கள் புரிஞ்சுக்க ஆரம்பிச்சிட்டாங்க, இளைஞர்கள்லாம் புரிஞ்சுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. மோடி என்ன பேசுகிறாரு, எங்கே பேசுகிறாரு அப்படின்ற விஷயங்கள்ல வந்து முஸ்லீமுக்கு இஸ்லாமியர்களுக்கு எதிராக எப்படி பேசுகிறாரு அப்படின்ற விஷயங்களை எல்லாருமே மக்கள் வெளிப்படையாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படின்றதுல இருந்து ஒரு தோல்வி பயத்துலேருந்து அவர் வந்து உளர்ற விஷயமா நான் பார்க்குறேன். அதை தாண்டி வேற ஒன்றும் இல்லை.
Taste Daily. Taste the Daily.
Any summer holidays கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.